Hello friends, welcome to Ramajayam Ramajayam channel. நம் முன்னோர்கள் வழிபாடுகளில் ஒன்று சூரியனை வழிபடும் முறை. தைப்பொங்கல் திருநாளன்று பயிர்களையும் உயிர்களையும் காக்கும் கதிரவனுக்கு விழா எடுக்கின்றோம். ஆனால் மற்ற நாட்களில் மறந்து விடுகின்றோம். ஆவணி மாதத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் தவறாமல் சர்க்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டால் கண் நோயால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆவணி மாதத்தில் சூரிய பலம் அதிகமாக இருப்பதால் 30 நாட்களிலும் அதிகாலையில் கீழ்கண்ட சூரிய கவசம் பாடி சூரியனை வழிபட்டால் துன்பங்கள் துள்ளி ஓடும், சோர்வில்லாத வாழ்வு அமையும், கண் நோய் நீங்கும், புகழ் பெருகும், அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். கதிரவன் வழிபட்டால் அதிசயிக்கும் வாழ்க்கை அமையும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்க வாசி ஏழுடைய தேரின் மேல் மகா கிரிவலமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி என்று சூரியனுக்கு பாடல் எடுத்துரைக்கின்றது. காசினி என்றால் இந்த உலகம் என்று பொருள். இந்த உலகின் இருளை போக்கி ஒளியை பாய்ச்சும் ஒரே கிரகம் சூரியன்தான். எனவே இருள்மயமானவன் வாழ்வு அமைந்தவர்களும் ஒளிமயமான வாழ்வு அமைய விரும்புபவர்களும் இந்த ஆவணி மாதம் முழுவதும் இல்லத்தில் சூரியனை வழிபடுவதோடு சூரியனுக்குரிய ஆலயமான suryanarkovil சென்றுட்டு வரலாம். அதனால் காலையில் சூரிய வழிபாட்டை மேற்கொள்வதோடு மாலையில் சூரிய குளியல் செய்வதும் நமது ஆரோக்கியத்தை சீராக்கும்.